அனைவருக்கும் அன்பு நிறைந்த நண்பகல் வணக்கத்தினை அன்போடு உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு அரசியல் மேடைகளிலே நம்முடைய முனைவர் ஐயா வைகைச்செல்வன் அவர்களோடு பயணித்த அனுபவம் இருந்தாலும், அவருடைய இலக்கிய பயணத்தில் ஒரு பகுதியாக இன்றைக்கு அவர் எழுதிய பல்வேறு நூல்களிலே மிகச்சிறப்பு வாய்ந்த இரண்டு நூல்களினுடைய இந்த வெளியீட்டு விழாவிலே பங்கெடுப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை இங்கே ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மகாத்மா காந்தி நற்பணிமன்ற அறக்கட்டளையினருக்கு முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா எனக்கு அவர்களோடு இது இரண்டாவது முறையாக இணைகிற ஒரு நல்ல அனுபவம். முதல் அனுபவம் அண்ணன் வைகைச்செல்வன் அவர்களோடு அந்த நம்முடைய புத்தக கண்காட்சியிலே அவர்களோடு அழைக்கப்பெற்று அங்கே பேசுகிற ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கினார்கள். உள்ளபடியே இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இந்த சமுதாயத்திற்கான தங்களுடைய பங்களிப்பை இளைய தலைமுறையினர் கட்டாயம் தர வேண்டும் என்கிற ஒரு காலச்சூழல் உருவாகின்ற இந்த வேளையிலே vellakovil மகாத்மா காந்தி நற்பணிமன்ற அறக்கட்டளை அதை சீரோடும் சிறப்போடும் செய்து வருகிறது என்பதற்கு ஒரு இரண்டாவது சான்றாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய காலகட்டத்திலே நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிற, ஏன்னா இப்போ சங்க இலக்கியம்னாலே பெரிய தாடி வச்சு திருவள்ளுவர் மாதிரி முனிவர் மாதிரின்னு யோசிக்கிறீங்க. இங்க கோட் போட்ட ஒரு சங்க இலக்கியவாதி இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்களுடைய ரசனையை தூண்டுகின்ற வகையிலே, உங்களுடைய சுவாரஸ்யத்தை தூண்டுகிற வகையிலே, தமிழ் மீது உங்களுக்கு இருக்கின்ற ஆர்வத்தை தூண்டுகிற வகையிலே பேசக்கூடிய எழுதக்கூடிய உங்களை ஒரு மணி நேரம் என்றாலும் அசையாமல் அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய வகையிலே உங்களை ஆட்கொள்ளுகிற ஆளுமை படைத்த, இலக்கிய ஆளுமை படைத்த ஒருவருடைய நிகழ்வு, அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவை நாம் வந்திருக்கிறோம். முதல்ல இதில் போட்டிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா திறனாய்வு செய்பவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. பெரிய இலக்கியவாதிகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் அது. மருத்துவராக என்னால் என்ன செய்ய முடியும் என்று தெரியவில்லை. ஆனால் அண்ணன் வைகைச்செல்வன் அவர்களை பார்த்து அவருடைய பேச்சை கேட்டு தமிழ் மீது ஆர்வம் கொண்டவன் என்ற உரிமையில இந்த புத்தகத்தை திறனாய்வு செய்வதற்கான தகுதி எனக்கு இருப்பதாக நான் உள்ளபடியே உணர்கிறேன். ஏன்னா எந்த ஒரு புத்தகமும் வாசிப்பவனுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறிய அளவேனும் மாற்றத்தை ஏற்படுத்துமே ஆனால் அது ஒரு தலை சிறந்த புத்தகமாக இருக்கும். அந்த வகையிலே 100% இந்த புத்தகத்திற்கு, மறைந்த தலைவர்கள் மறையாத நினைவுகள் என்ற இந்த புத்தகத்திற்கு நிச்சயமாக 100க்கு 100 மதிப்பெண்களை தர முடியும். குறிப்பாக இளைய தலைமுறையினர், இன்றைய காலகட்டத்திலே இருக்கின்ற இளைய தலைமுறையினர் படிப்பதற்கு ஒரு ஏற்ற புத்தகமாக இதை நான் பார்க்கிறேன். ஏன்னா இதை அட்டை பக்கத்தை never judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில மறைந்த தலைவர்கள் மறையாத நினைவுகள் ஒரு 100-120 பக்கம் இருக்கு. இது என்னங்க கட்டுரை மாதிரி, காந்தியை பத்தி ஒரு 5 பக்கம், பாரதியாரை பத்தி ஒரு 5 பக்கம், அவ்வளவுதானங்க இருக்கும் அப்படின்னு சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பசங்களை ஒரு புத்தகத்தை படிக்க வைக்க வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவன் 5 நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார்றதே கிடையாது. பாட புத்தகத்தையே அவன் 5 நிமிஷம் உட்காந்து தொடர்ந்து படிக்கல. அதுக்குள்ள 3 வாட்ஸ்அப் மெசேஜ், கேர்ள் ஃப்ரெண்டுக்கு 2 ஹாய் மெசேஜ், அப்புறம் அடுத்த விஜய் படத்துக்கு டிக்கெட் வாங்க வச்சுட்டு மச்சான் விடாமுயற்சி எப்போ வருதுங்கிற கவலை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி அவனை ஒரு புக்கை படிக்க வைக்கணும். ஆக நீங்க கலாகட்சேவை மாதிரி அந்த காலத்து கம்பராமாயணம் மாதிரி இத்த பெரிய புக்கை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தலைக்கு வச்சு நம்மால் தூங்கிடுவான். ஏன்னா வேகமான உலகம், இந்த உலகம் என்பது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு எல்லாமே. முதல்ல news பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் ஒன்றிய செயலாளர் பார்த்தீங்கன்னா 1.75 மணி நேரம் படிப்பார் news பேப்பர். தினமணி தலையங்கத்தை மனப்பாடம் பண்ணிட்டு தான் அடுத்து காப்பி குடிக்கவே போவார். அந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்தில் இந்த news பேப்பர்ஸ்ங்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படும். எல்லாரும் வரி விடாமல் படிப்பாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேப்பரை காலையில் முழுமையாக வரி விடாமல் படிச்சுட்டு தான் எந்திரிப்பார். அது ஒரு மிகப்பெரிய அறிவு. ஒரு விஷயத்தை செய்தியாக கேட்கறத விட நாளிதழ்களில் படிக்கும்போது பல்வேறு வரலாற்று பிணைப்புகள் அந்த நிகழ்வோடு பிணைக்கப்பட்டு வருங்காலத்திலே பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகள், சிறந்த கருத்தாளனுடைய கருத்துக்கள்லாம் அதில் உள்ளே திணிக்கப்பட்டு ஒரு news பேப்பருங்கிறது தயாராகும். ஆனால் இன்னைக்கு இந்த வேகமான உலகத்திலே news பேப்பர் குறைஞ்சு வாட்ஸ்அப் செய்திகளாக மாறியது. அப்புறம் ஆன்லைன் news ஆனது, அப்புறம் தலைப்புச் செய்திகளாச்சு. இப்போ என் பையன் ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணி கொடுத்துருக்கான். நீங்கள் news சரியாக பார்க்கறதுக்கு டைம் இல்லை, வே டு news அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கங்க. 30 வார்த்தைகளில் உங்களுக்கு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கணும். உண்மையிலே 30 வார்த்தைகளில் வந்துடுது. இன்க்ளூடிங் என்ன பிரச்சனை, உலகத்தில் நடக்கிற பிரச்சனை முதற்கொண்டு, தமிழ்நாட்டில் நடக்கிற செய்திகள் முதற்கொண்டு, மழை எத்தனை மணிக்கு பெய்யுங்கிறது முதற்கொண்டு எல்லாமே வந்துடுது. அப்போ பேப்பர் படிப்பதற்கான அந்த சூழ்நிலையே இல்லாத அளவுக்கு இன்றைக்கு சோசியல் மீடியாவும் இன்டர்நெட்டும் நம்மளை கொண்டு போயிட்டு இருக்கு. ஆக அந்த மாதிரியான காலகட்டத்தில் ஒரு புத்தகத்தை வாசிக்க வைக்க வேண்டும் அப்படின்னா ரத்தின சுருக்கமாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அப்பதான் அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்க. ஏன்னா இந்த தலைவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது நாம் கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையையும் நாம சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு மகாத்மா காந்தியில் ஆரம்பித்து, இன்றைக்கு அப்துல் கலாமில் ஆரம்பித்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களில் ஆரம்பித்து, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களில் ஆரம்பித்து, இன்றைக்கு ம.பொ.சி ஐயாவிலிருந்து மொரார்ஜி தேசாய் வரை இன்றைக்கு யாரை எடுத்துக்கொண்டாலும், பொது உடைமை கொள்கையிலே பிடிப்போடு இருந்த ஜீவானந்தத்திடம் யாரை எடுத்துக்கிட்டாலும் பொது வாழ்க்கையிலே தங்களை முழுமையாக அர்ப்பணித்து தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை துறந்து இந்த சமுதாயத்தினுடைய மாற்றத்திற்காக மிக கடுமையாக போராடியவர்கள். அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ரணங்கள் தான் ஜாஸ்தியா இருக்கும், சந்தோஷங்கள் குறைவாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய ரணம் இன்று எண்ணற்ற சமுதாயத்திற்கு, குறிப்பாக பெண்களுக்கு, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு இன்றைக்கு ஆறுதலாகவும் வாய்ப்பாகவும் இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனால அவர்களை பற்றி இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். ஹிஸ்டரி புக்கில் இருக்கிற ரெண்டு பக்கத்தை படிச்சுட்டு அதுக்கு வர்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நாம போயிட முடியாது. அதனால இன்றைக்கு இவர்களை பற்றி எழுதணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு தனித்தனி புக் இருக்கு. அப்துல் கலாம் விட அக்னி சிறகுகள்னு போட்டால் அது ஒரு புக் இருக்கு. எம்ஜிஆரை பத்தி பல புக்குகள் இருக்கு. மகாத்மா காந்தி அவருடைய சுயசரிதையில் ஆரம்பிச்சு எல்லா புக்கும் இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் படிக்க நேரம் இல்லாத நேரத்தில் தான் இதை முழுமையாக சுருக்கி 6 பக்கத்திலே ஒவ்வொரு தலைவர்களுடைய அந்த தனித்தன்மையை மிகச் சிறப்பாக எழில் கொஞ்சும் வகையிலே அவருக்கே உரித்தான அந்த தமிழ் நடையிலே அழகாக தந்திருக்கிறார் என்று நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த தலைவர்களுடைய வரலாற்றை பற்றியோ அவருடைய அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றி மட்டும் சொல்லாமல் அவர்களுடைய பண்புகள் எதெல்லாம் நமக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அந்த பண்புகளை மட்டும் மிக முக்கியமாக இந்த தலைமுறை தெரிந்து கொள்கின்ற வகையிலே எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இன்றைக்கு வந்து அரசியல் என்பது ஒரு தவறான பாதை, அது ஒரு நல்ல ப்ரொஃபஷன் இல்லை, அந்த ப்ரொஃபஷனுக்குள்ள நம்ம போக வேண்டிய தேவை நமக்கு இல்லை, நாம் உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சுயநலமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நினைப்பில் இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக இந்த இளைய தலைமுறையினர் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் படிக்கிற காலத்தில் கூட இந்த விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு ஆளுமையாக வர வேண்டும் அப்படின்னு சொன்னா அடுத்தவர்களுடைய கருத்துக்களை நாம் லிசன் பண்ணணும், அடுத்தவர்களுடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து பழக வேண்டும், அடுத்தவர்களுடைய மேம்பாட்டிற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது போன்ற பல்வேறு குணாதிசயங்களை அவர்கள் பெற்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதிரி புக்ஸ் படிக்கும் பொழுது இதுல ஒவ்வொரு தலைவரை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் அந்த தலைவர்கள் இந்த சமுதாயத்திற்கு விட்டு சென்றிருக்கின்ற செய்திகளை அவர் முன்வைக்கிறார். இன்றைக்கு மகாத்மா காந்தி அவர்களை பற்றி அந்த முதல் பக்கத்திலே அண்ணன் அவர்கள் சொல்லி இருக்கிற பொழுது, ஒரு செங்கலில் இருந்துதான் கட்டிடங்கள் உருவாகின்றன, எவரும் விதை நடுவார்களை தவிர மரத்தை நடுவதில்லை அப்படின்னு ஒரு தத்துவத்தை சொல்றார். ஒரு புள்ளியில் இருந்துதான் தொடங்குகிறது ஒரு வரலாற்று சரித்திரம். ஆக எந்த விஷயத்திற்குமே ஒரு தொடக்கம் வேண்டும். தொடங்கும் பொழுதே ஒரு பெரிய வெற்றியோடு தான் தொடங்க வேண்டும் என்று நிச்சயமாக அர்த்தம் இல்லை. இன்றைக்கு எவரெஸ்டை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இங்க வீட்டிலிருந்து வெளியே வர்றதுக்கான முதல் படியை வைத்து தான் அப்புறம் எவரெஸ்டை நோக்கி போக முடியும். ஆக இன்றைய இருக்கிற இளைஞர்கள் அந்த முயற்சியை ஆரம்பிக்கின்ற பொழுதே அந்த வெற்றியை நாம் பெற்றுவிட வேண்டும் என்ற நோக்கத்தை தவிர்த்து அந்த இலக்கை அடைவதற்கான உறுதியை பெற வேண்டும் அப்படிங்கிற போன்ற கருத்துக்களை இந்த மகாத்மா காந்தி அவர்களுடைய அந்த வரலாற்றை சொல்லுகின்ற அதே வேளையிலே இந்த இளைஞர்களுக்கு பல்வேறு கருத்துக்களையும் சேர்த்து சொல்லி இருக்கிறார். குறிப்பா இன்னைக்கு அப்துல் கலாம் அவர்களை பற்றி நம்முடைய அண்ணன் அவர்கள் இந்த புத்தகத்திலே குறிப்பிடுகிறார். ஏன்னா அப்துல் கலாம்ங்கிறது இன்றைய காலகட்டத்தில் நாம் எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறார், ஒரு இஸ்ரோனுடைய விஞ்ஞானியாக இருந்து இன்றைக்கு விண்வெளி ஆராய்ச்சியிலே உச்சத்தை தொட்டவர். ஆனாலும் அதை பற்றியெல்லாம் எழுதுவதற்கு சொல்வதற்கு பல்வேறு புத்தகங்கள் இருக்கிறது. இன்றைக்கு அவருடைய பண்பு நலன்களிலே அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை நெறியிலிருந்து நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும், அடுத்த தலைமுறை எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அப்படியே ஒரு எசன்ஸ் ஆஃப் the அவருடைய லைஃப்பை அப்படியே எடுத்து சொல்ற மாதிரி சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா சுவாரஸ்யமா அப்துல் கலாம் அவருடைய தந்தையார் சொன்னதாக ஒரு கருத்தை அவர் அங்கே பதிவு செய்திருக்கிறார்.
என்னன்னா, ஒருவர் தம் வாழ்நாளில் தனக்குரிய இடத்தில் என்ன நிலையில் இருக்கிறாரோ, நல்லதோ கெட்டதோ, எந்த நிலையை அவர் எட்டியிருந்தாலும் அது தெய்வ சங்கல்பம். இந்த உலகில் பரந்துள்ள தெய்வ சக்தியில் நாம் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட பகுதியாக இருக்கிறோம். பிறகு எதற்காக கஷ்டங்கள், துயரங்கள், பிரச்சனைகளை கண்டு நாம் அஞ்ச வேண்டும்? என்ன சிரமங்கள் வந்தாலும் அதற்கான காரண காரியங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். பாதிப்புகள் வரும்போது உள்முக தேடலுக்கான வாய்ப்புகளும் கூடவே வரும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இது அப்துல் கலாம் அவருடைய தந்தையார் அடிக்கடி அவருக்கு சொல்லிய ஒரு நிகழ்வாக இதிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய மாணவர்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் என்னன்னா ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதிலே தோற்று விடுவோமோ, அதில் நாம் முதன்மையாக வந்துவிட முடியுமா என்ற அச்சம், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இதுதான் நம்ம பசங்கள்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கல். அவன் மார்க் வாங்குறானே, அவன் ஃபர்ஸ்ட் இதுல இவ்வளோ மார்க் வாங்கிட்டானே, அவன் பெரிய கார் வச்சிருக்கானே, இப்படி ஒரு கம்பாரிசன்ல ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல போயிடுறான். அதனால இந்த வாசகங்களை படிக்கின்ற பொழுது நமக்கு வருகிற அந்த செய்தி என்பது, இந்த உலகத்துல எல்லாமே இறைவனுடைய கூற்றுப்படி நிச்சயமாக ஏற்றங்களும் தாழ்வுகளும் கலந்துதான் ஒரு வாழ்க்கை முறை அமையும். இன்றைக்கு நான் இருக்கிறேன், கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தோம், இன்றைக்கு தோல்வியுற்று இன்றைக்கு மருத்துவராகத்தான் இருக்கிறேன். அண்ணன் வைகை செல்வன் அவர்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலம் தொட்டு அவருடைய நன்மதிப்பை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக, அரசு தலைமை கொறடாவாக, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பல்வேறு பரிணாமங்களை வகித்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஒரு 2 சட்டமன்ற தேர்தலிலே தோல்வியை கண்டாலும் கூட துவளாது தன்னுடைய தமிழ் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தனக்கான காலம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும், அதுவரை தன்னை தகுதிப்படுத்தி தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இறைவன் தனக்கு கொடுத்த கொடையை, தமிழ் என்ற அந்த கொடையை பரப்புவதையே தன்னுடைய ப்ரொஃபஷனாக இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் துவண்டிருந்தால் இந்த தமிழ் இன்றைக்கு முடங்கி இருக்கும். நான் அரசியலே தான் நான் வெற்றி பெற வேண்டும், அதுல நான் இன்றைக்கு தோல்வி அடைந்து விட்டேன், இனிமேல் எனக்கு இதுல வழி இல்லை அப்படின்னு அவர் புலம்பலோ அவர் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோ அடைஞ்சிருந்தால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்காது. உங்கள் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த உயரங்களுக்கு உங்களுக்கு எடுத்துச் செல்கின்ற இது போன்ற நூல்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்காது. அதை தான் நாம நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு தோல்வியிலுமே நாம நம்மை நாமே குற்றம் சுமத்தி கொள்ளாமல், நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளாமல், அந்த தோல்வியின் போது கிடைக்கிற நேரத்தை அதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும். ஒரு இன்டர்னலா உங்களுக்குள்ள பாருங்க, ஏன் நம்ம டிஃபீட் ஆயிட்டோம், எதை நாம செய்ய தவறிட்டோம், மற்றவர்கள் செய்த விஷயத்துல எதை நாம செய்ய மறந்துட்டோம், இந்த மாதிரி ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் செய்வதற்காக உங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல அப்துல் கலாம் அவர்களுடைய இதை சொல்லும் போதும் சரி, நம்முடைய ஜீவானந்தம் அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய நினைவுகளை பற்றி பகிர்ந்து கொள்ளும் போதும் நான் ரொம்ப நுணுக்கமாக பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய தலைமுறையினர், புதிய தலைமுறையினர் இந்த ஜாதி மதங்களை எல்லாம் சற்று கடந்து பழக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதை அவருடைய எழுத்துக்கள் இங்கே உணர்த்துகிறது. அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை அண்ணன் அவர்கள் கோடிட்டு காட்டுகிறார். கோயிலில் நடக்கும் பிரார்த்தனையும் மசூதியில் நடக்கும் தொழுகையும் ஒரே இடத்தில் தான் போய் சேர்கிறது என்பதில் எனக்கு துளியும் சந்தேகம் வந்தது கிடையாது. இது அப்துல் கலாமினுடைய வார்த்தை. அப்ப இந்த வார்த்தைகளை படிக்கின்ற பொழுது எந்த மதத்தவரை சார்ந்தாலும் இறைவன் என்பவர் ஒருவர், நம் இறைவன் பெயரை சொல்லி நாம் ஜாதி மதம் என்று பிரிந்து இருக்கக்கூடாது என்பன போன்ற கருத்துக்கள் இதில் வரும். அதே போல அண்ணாவை பற்றி சொல்லுகின்ற போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அழகாக அந்த வாசகங்களை எல்லாம் அங்கே கோடிட்டு காட்டியிருக்கிறார். ஏன்னா இந்த சமுதாயம் இன்றைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களை இன்றைக்கு மீட்டு கொண்டு வருவதற்காக இந்த புத்தகத்தில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களும் அரும்பாடு பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை எடுத்துக்கொண்டோம் சொன்னா 69% இடஒதுக்கீட்டை நமக்கு பெற்றுத்தந்து அதை நிலைநிறுத்தி இந்திய துணைக்கண்டத்திலே ஒரே ஒரு மாநிலம் 69% இடஒதுக்கீட்டை இன்றைக்கும் நடைமுறையிலே வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இங்கே உட்கார்ந்திருக்கிற எத்தனை பேர்த்துக்கு அது தெரியும்னு எனக்கு தெரியாது. ஆனா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த 69% கொண்டு வந்தனால தான் இன்னைக்கு எம்பிசிக்கு இவ்வளோ கொடுங்க, பிசிக்கு இவ்வளோ கொடுங்க, எஸ்சி கொடுங்க, பிசி முஸ்லீம்க்கு இவ்வளோ கொடுங்க, நாம உரிமையா சண்டை போட்டுக்கோம். ஆக அந்த உரிமையை பாதுகாத்தவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இன்றைக்கு இங்கே எந்த ஜாதியினர் எந்த மதத்தினர் தெரியாம நீங்க எல்லாம் இவ்வளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கீங்க. ஆனால் அந்த காலகட்டத்திலே ஒரு ஆதிதிராவிடர் வகுப்பை சார்ந்தவர்கள் ஒரு நார்மலா ஒரு ஊருக்குள்ள செருப்பு போட்டு நடந்து போக முடியாது. அவர்களுக்கென்று தனி கோலை முறையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த காலத்துல தானே, இப்ப எல்லாம் மாறிடுச்சா அப்படின்னா யார் மாற்றியது, யாருடைய கொள்கைகள் அதை மாற்றியது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் உணர்வுபூர்வமாக தெரிந்து கொண்டால்தான் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த ஜாதியை மதத்தையும் நீங்கள் கடத்தாமல் இருப்பீர்கள். அம்பேத்கரை பற்றி சொல்லியிருக்கிறார் அற்புதமான இரண்டு வரிகள். அவரை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருந்தா கூட அவருடைய ஒரே ஒரு வாக்கியம், இன்றைக்கு எத்தனையோ ஜாதிய வன்கொடுமைகளை நாம் பேப்பர்ல இன்னைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அதற்கெல்லாம் ஒரு சிறந்த தீர்வு என்ன என்பதை இந்த புத்தகத்திலே அண்ணன் அவர்கள் குறிப்பிட்ட அம்பேத்கரனுடைய அந்த வார்த்தைகளை கோடிட்டு காட்டியிருக்கிறார். கல்வியின் மூலம் மட்டுமே சமூக விடுதலை சாத்தியம் என்ற வார்த்தையை அம்பேத்கர் அவர்களுடைய அந்த கற்பி ஒன்று சேர் போராடு என்ற தலைப்பிலே அவர் சொல்லியிருக்கிறார்கள். நீங்க எத்தனை பெரியார் எத்தனை அம்பேத்கர் தங்கள் இன்னுயிர் ஈந்து போராடினாலும் இன்றைக்கு இந்த ஏற்ற தாழ்வுகளை களைவதற்கு ஒரே ஒரு தலை சிறந்த ஆயுதம், அந்த ஜாதியை மறைப்பதற்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் கல்வி என்பதை மட்டும் மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்கள் அதை தன் கையில் எடுத்திருக்கிறார்கள். அதை மிகச்சிறப்பாக இங்கே அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதே போல ஒரு தனி மனிதன், ஒரு சுதந்திரமான மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு விளக்கத்தை அம்பேத்கருடைய அந்த வரலாற்று பதிப்பிலே அண்ணன் அவர்கள் சொல்லும் பொழுது, எவன் ஒருவன் தன் உரிமைகளை எப்போதும் தற்காத்துக் கொள்ள தயாராக இருக்கிறானோ, யார் ஒருவன் பொது விமர்சனத்திற்கு அச்சப்படாமல் இருக்கிறானோ, அடுத்தவன் கைப்பாவையாக மாறாமல் போதிய சிந்தனையும் சுயமரியாதையும் பெற்றிருக்கிறானோ, அவனே சுதந்திரமான மனிதனாவான். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய சிந்தனைகளுக்கும் நம்முடைய கொள்கைகளுக்குமே நாம் சரியானவர்களாக இருக்க மாட்டேங்கிறோம். பதவிக்காக, பணத்திற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய நிலைப்பாடுகளை நாம் மாற்றிக்கொண்டே இருக்கிற சூழல்ல நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையிலும் சரி, எடுத்துக்கொண்ட இலக்கிலும் சரி, நாம பிடிப்போடு இருக்க வேண்டும். அதற்காக நாம் எந்த எல்லைக்கும் செல்ல வேண்டும். அடுத்தவர்களுடைய விமர்சனத்தை எப்பொழுதுமே நாம் நெகட்டிவா எடுத்துக்கொள்ளக்கூடாது. விமர்சனத்தை தாங்க முடியாதவர்கள் நிச்சயமாக தலைவர்களாக ஆக முடியாது என்பதை இந்த நூலில் இருக்கின்ற ஒரு 4-5 முக்கியமான தலைவர்களுடைய அந்த வரலாற்று கூற்றை படிக்கின்ற பொழுது நாம் தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வரலாற்று, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். தன்னை விமர்சிப்பவர்களுடைய அந்த விமர்சனத்திலே தான் எதை எடுத்துக்கொண்டு மேலே செல்ல முடியும் என்பதை மட்டும் கவனமாக கொண்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒரு முறை அண்ணா அவர்கள் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற அந்த உதாரணத்தை நான் சொல்றேன். ஏன்னா அண்ணா அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்திற்காக தேர்தல் பொதுக்கூட்டத்திற்காக போயிருந்த பொழுது, அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அண்ணாவை இழிவுபடுத்துவதற்காக அங்கே அவர் பேசுகிறதுக்கு அவர் கண்ணுக்கு படுற மாதிரி ஒரு பெண் விளக்கமாரோடு நிற்கிற மாதிரியான புகைப்படங்களை அங்கே வச்சிடுறாங்க. அப்ப அதை பார்த்த உடனே எமோஷன் ஆகி யாரா இருந்தாலும் என்ன, இந்த காலகட்டத்தில் அப்படி யாராவது பண்ணா யார் வச்சா எவன் வச்சா அவனை கூப்பிடுறா சண்டை போடலான்னு தோணும். ஆனா இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கின்ற பொழுது அண்ணா அவர்கள் அதை கையாண்ட விதத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை அண்ணன் வைகை செல்வன் அவர்கள் இங்கே ஏற்படுத்தி. ஏன்னா நான் அதெல்லாம் நிச்சயமா நிறைய பேத்துக்கு தெரியாது. அது போன்ற உதாரணங்களை எல்லாம் இங்கே அவர் கோடிட்டு காட்டியது உண்மையிலே சிறப்புடைய இந்த புத்தகத்தில். அவர் என்ன சொல்றார், நீங்க யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம், நம்ம கட்சி தோழர்கள் அவர்களுடைய ஊழலை மக்களுக்கு புரியுமாறு விளக்குமாறு என்னை சொல்லியிருக்கிறார்கள், அதனுடைய குறியீடு தான் அந்த விளக்கமாறு, அதனால நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆக வேண்டாம், நல்லா அவங்களுடைய ஊழலை பத்தி பேசுங்கன்னு மறைமுகமா சொல்றதுக்காக சிறப்பாக அதை விளக்குமாறு என்னை சொல்லியிருக்கிறார்கள், அதுதான் நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்துல ஆளுகின்ற கட்சியை முழுமையாக விமர்சித்து மக்களினுடைய அன்பை பெற்று சென்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே போல இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்காங்க. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வசைபாடிய மாதிரி யாருமே பாடியிருக்க மாட்டார். ரொம்ப ரொம்ப தரந்தாழ்ந்த விமர்சனங்களை எல்லாம் கூட புரட்சித் தலைவர் அவர் மீது வைத்திருக்கிறார். ஆனாலும் அவருடைய திறமையை மதித்து அடுத்தவர்களுடைய திறமையை எப்பொழுதுமே மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றுல குறிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணதாசன் அவர்களை அரசவை கவிஞராக, தமிழகத்தினுடைய அரசு கவிஞராக நியமித்து பெருமை சேர்த்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர். இப்போ இது போன்ற வரலாற்று சுவடுகள் இந்த புத்தகத்திலே மிகவும் அதிகமாக நிரம்பி இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நாம இந்த புக்ல இருந்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த புக்கு வந்து ஒரு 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 லீடர்ஸுடைய ஒரு வாழ்க்கை வரலாறை பற்றியோ இல்லை அவர்கள் சொன்ன விஷயங்களை பற்றி மட்டும் அப்படியே ராவா சொல்லாம அதை அதுல முக்கியமான அந்த ஹைலைட்டிங் பண்புகள் எதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத, உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளிசிட்டி அப்படின்னா இப்போ காமராஜர் அவர்களுடைய வாழ்க்கை முறை, அதில் அவர் எப்படி இருந்தார், எப்படி அடுத்தவர்களுக்கு மரியாதை கொடுத்தார், அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு தலைவராக வர வேண்டும் அப்படிங்கிறவங்க, ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க பர்சனல் லைஃப்பை கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் பண்ணி தான் வந்திருக்கணும். அதில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணால் தான் நாம் அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற போன்ற சில விஷயங்கள். அதாவது தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக பதவியே ராஜினாமா செய்த தலைவர்கள். உதாரணத்துக்கு மொரார்ஜி தேசாய் அவர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கார். ஒரு பாரத பிரதமராக இருந்தவர் தன்னுடைய கொள்கைக்கு மாறாக செயல்பட என்பதற்காக உடனடியாக அதை ராஜினாமா செய்வார். பாரத பிரதமராக ஒரு ஆஃபீஸ் ஆஃப் the prime மினிஸ்டர்ல இருந்து அந்த போஸ்ட்ல இருந்து ரிசைன் பண்ணி வந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் மொரார்ஜி தேசாய் அவர்கள். இன்றைக்கு ராஜாஜி அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய எஜுகேஷன் சிஸ்டம், அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைச்ச ஒரு எஜுகேஷன் சிஸ்டம், அதற்கு வந்து ஒரு போலி சாயம், இது குலக்கல்வியை ராஜாஜி அவர்கள் உள்ளே திணிக்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை அசிங்கப்படுத்திய போது, என்னுடைய சுயமரியாதை தான் முக்கியமே தவிர இந்த முதலமைச்சர் பதவி எனக்கு முக்கியம் அல்ல என்று அந்த பதவியை உதிரி தள்ளிவிட்டு வருகிறார். அப்ப இந்த பதவி என்பது வேஸ்ட், தோல்ல கிடக்கிற துண்டு மாதிரி. கொள்கை, நம்முடைய சுயமரியாதை என்பதுதான் நாம் இடுப்புல கட்டுற வேட்டி மாதிரி அப்படிங்கிறத அந்த காலகட்டத்தில் இருந்த தலைவர்கள் எல்லாருமே அதை கவனத்துல வச்சிருந்திருக்காங்க. ஆக நாமளும் இந்த மாதிரி புத்தகங்கள்ல இருந்து நாம எடுத்து செல்ல வேண்டிய அந்த டேக் ஹோம் மெசேஜஸ் அப்படிங்கிறது நம்முடைய கேரக்டர் பில்டிங், நம்முடைய கரியர் பில்டிங் எல்லாத்துலேயுமே இந்த தலைவர்களுடைய வாழ்க்கை முறையிலிருந்து கிடைக்கிற நல்ல விஷயங்களை நிச்சயமாக நீங்கள் நிறைவாக எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்றேன். அண்ணன் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்த்தை சொல்லணும். ஏன்னா அந்த புக்கை இன்ட்ரெஸ்டிங்காக மாத்துறதுக்காக இப்போ எம்ஜிஆரை பற்றி அப்படின்னு இங்கே கீழே இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, புரட்சி தலைவரை பற்றி நமக்கு தெரியாததா வைகை செல்வன் சொல்லிட போறாரு, எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தானே அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இந்த எம்ஜிஆர் பக்கத்தை வரும்போது கிடப்போம். பட் நான் படிச்சு பார்த்த உடனே அந்த முதல் பக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எம்ஜிஆரை பேட்டி கண்ட ஒரு நிகழ்வு குறிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த நிகழ்வு அவ்வளவு எளிதா எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. யாருக்கும் தெரியுமா அண்ணா? ஒன்று எனக்கு தெரியாது. பொம்மை அப்படிங்கிற ஒரு நாளிதழுக்கு 1968 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை பேட்டி காங்குறாங்க. நடிப்பு துறையில் நீங்கள் ஈடுபட காரணம் என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ஒரே வரியில பளிச்சுன்னு வருது, வறுமை. ஒரே வரியில வறுமை அப்படின்னு வருது. ஏன்னா இன்றைக்கு நாம் எம்ஜிஆர் எங்கேயோ மக்கள் திலகம் நம்முடைய பாரத ரத்னான்னு கொண்டாடுகிறோம். ஆனாலும் அவர்களும் அந்த வறுமையை வென்று தங்களுடைய உழைப்பை முதலீடு செய்துதான் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய கேரக்டர்ஸை, ஏன்னா இந்த புக்கில் வர்ற எல்லா விஷயங்களுமே அந்தந்த தலைவர்களினுடைய இண்டிவிஜுவல் கேரக்டர்ஸ். நீங்க அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சாதனைகளை தெரிந்து கொள்வதற்காக அண்ணன் வைகை செல்வன் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதவில்லை என்பதை இங்க வந்திருக்கிற இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் இந்த சாதனை செய்தார், இவர் அந்த திட்டத்தை செய்தார், இவர் இத்தனை முறை முதலமைச்சராக இருந்தார், இவர் இத்தனை முறை பிரதமராக இருந்தார், அதை சொல்றதுக்காக அல்ல இந்த புத்தகம்.
அந்த வெற்றியாளர்கள், அந்த தலைவர்களுடைய எந்த பண்பு அவர்களை அந்த உயரத்திற்கு அழைத்து சென்றது, அந்த ஜிஸ்ட் தான் இதுக்குள்ள இருக்குது. இன்றைக்கு எம்ஜிஆர் நான் அந்த பேட்டியினுடைய தொடர்ச்சியில அம்மா அவர்கள் கேட்குறாங்க, நீங்கள் சொந்தத்தில் எடுத்த படம் நாடோடி மன்னன், சொந்தத்தில் படம் தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஓன் ப்ரொடக்ஷன்ல ஏன் படம் பண்ணீங்க அப்படின்னு. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் சொல்றாங்க, நான் விரும்புவதை என் தொழிலில் செய்து காட்ட வேண்டும் என்பது என்னோட நீங்காத ஆசை. நான் வந்து ஒரு டைரக்டரா இருக்கணும். எம்ஜிஆருக்கு எப்பவுமே டைரக்ஷன் பிடிக்கும். நான் ஒரு டைரக்டரா என்னுடைய பரிணாமத்தை நான் வெளிக்கொண்டு வர வேண்டும். ஏன்னா எப்பவுமே யங்ஸ்டர்ஸ் நீங்க புரிஞ்சு கொள்ளணும், நமக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும். அந்த பேஷனை எப்பவுமே முடக்கக்கூடாது. அம்மா சொன்னாங்க நான் இன்ஜினியரிங் சேர்ந்தேன், எங்க மாமா சொன்னாரு நான் ஆர்ட்ஸ் காலேஜ் சேர்ந்தேன், எங்கள் பக்கத்து வீட்டு பையன் இன்ஜினியரிங் சேர்ந்தேன் அதனால நான் சேர்ந்தேன். அதில் ஜெயிக்கவே முடியாது. நமக்குன்னு ஒரு பேஷன் இருந்தால் தான் அந்த பேஷன் தான் உங்களை பல தூரத்திற்கு பல உயரங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். அது மாதிரி எம்ஜிஆருடைய பேஷன் வந்து நடிப்பை தாண்டி டைரக்ஷனில் இருந்தது. அப்போ அந்த டைரக்ஷனை ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு நான் வந்து இன்னொரு ப்ரொடியூசருடைய படத்தில் நடித்து படத்தை அவருடைய பணத்தில் நான் டைரக்ட் பண்ணால் அது ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ப்ரொடியூசருக்கு பெரிய நஷ்டம் வந்துடும். அதனால் நான் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிற டைரக்ஷனை என்னுடைய சொந்த காசில் நான் ட்ரை பண்ணி அது தோல்வி அடைந்தாலும் கூட யாருடைய பணமும் வீணாகாது, யாருக்கும் என்னால் பாதிப்பாகாது. அதனால் என்னுடைய இந்த டைரக்ஷன் என்ற புதிய முயற்சி நான் என் சொந்த காசிலே நான் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிறருடைய பணத்துக்கு ஆசைப்படாமல் தன்னுடைய முயற்சியை பிறரை வைத்து நான் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் அவர் இருந்தார் அப்படிங்கிறத அவருடைய பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு நடிகர் இதுல சொல்ற போது இதெல்லாம் இந்த பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு அந்த அந்த நிகழ்வுகளை சொல்வதை தாண்டி நாம எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை தத்துவங்களை இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மேடையில சொன்ன நிகழ்வை அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த உங்களை போல் புகழடைய வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறவங்க கேட்கிறாங்க. அதற்கு புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார், நான் இன்றைக்கு ஒரு முதலமைச்சராக இருப்பதோ, நான் இன்றைக்கு ஒரு சிறந்த நடிகனாக இருந்து எனக்கு விழுகிற மாலைகளோ சால்வைகளோ பாராட்டுகளோ உண்மையான புகழ் அல்ல. இந்த எம்ஜி ராமச்சந்திரன் என்றைக்கு மறைவுற்று நான் மறைந்த பிறகும் இந்த உலகம், இந்த தமிழகம் என் பெயரை சொல்லுமே ஆனால் அதுதான் நான் பெற்ற உண்மையான புகழ் என்று எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே சொல்கிறார். என்னுடைய மறைவுக்கு பிறகும் நீங்கள் என்னை நினைப்பீர்கள் என்று சொன்னால் நான் உண்மையிலேயே புகழ் அடைந்தவன் என்று சொல்கிறார். அந்த வாசகத்தை இதுல குறிப்பிட்ட. அப்ப இதுல டேக் ஹோம் மெசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு முறை கிடைத்திருக்கிற உங்களுடைய இந்த வாழ்க்கை, இதை நிச்சயமாக நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழவே முடியாது. When you are selfish, நீங்க உங்களுக்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கையை நான் வாழ போறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க இதே மாதிரி எத்தனை டிகிரி, எத்தனை டாக்டரேட் வாங்கி எவ்வளவு காசு நீங்க சம்பாதிச்சாலும் அந்த டிகிரினாலேயோ அந்த காசுனாலேயோ அந்த வேலைனாலேயோ நீங்க நிச்சயமா சந்தோஷமா இருக்க முடியாது. நீங்கள் எப்பொழுது உங்களுடைய வெற்றியையும் உங்களுடைய திறமையையும் உங்களுடைய செல்வத்தையும் மற்றவரோடு பகிர்ந்து கொள்கிறீர்களோ, மற்றவருடைய மேன்மைக்காக மற்றவருடைய வளர்ச்சிக்காக நீங்கள் பங்கிடுகிறீர்களோ, அப்பொழுதுதான் நீங்கள் முழுமையான சந்தோஷத்தையும் சமுதாயத்திலே மிகப்பெரிய அந்தஸ்தையும் பெற முடியும் என்ற கருத்தை அண்ணன் வைகை செல்வன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை வைத்து இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். போல பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு சான்றுகள் ஒவ்வொன்றும் இந்த கேரக்டர்ஸை டிசைட் பண்ற மாதிரி இங்கே ரொம்ப சிறப்பாக இங்கே கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு அரசியல் பற்றி சொல்ல வேணும் அப்படின்னு சொன்னா அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயங்கள், இப்போ இன்னைக்கு அரசியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா பகை, பழி, வெறுப்பு போன்ற அநாகரிக அரசியல்கள் இன்றைக்கு இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த நாகரிகமான அரசியல் குறைந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறத இன்றைக்கு சுட்டி காட்டி, அரசியல் என்பது மற்றவர் வாழ்க்கையை வைத்து ஆடும் சதுரங்க ஆட்டம் அல்ல, ஆழ்ந்த அன்பும் இன்றைக்கு இணையற்ற பாசமும் சகோதரத்துவமும் மனிதாபிமானமும் கலந்த ஒரு வாழ்க்கை முறை அரசியல் என்பதை அவர் இந்த புத்தகத்திலே கோடிட்டு காட்டியிருக்கிறார். இந்த புத்தகத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற தலைவர்கள் அந்த அரசியல் முறையைத்தான் பின்பற்றி இருக்கிறார்கள். இன்றைக்கு உதாரணமாக இன்றைக்கு கர்ம வீரர் காமராஜ் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைக்கு நம்முடைய ராமசாமி படையாச்சி அவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஓமந்தூரார் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, யாரெல்லாம் இன்றைக்கு தமிழக அரசியலிலே இன்றைக்கு அவர்கள் மிகச்சிறந்த உயரத்தை ஒரு கிங் மேக்கராக அவர்கள் இருந்திருக்கிறார்களோ அவர்கள் யாருமே வெறுப்பு அரசியலை கையில் எடுத்ததில்லை. ஒருவனை தாழ்த்தி நாம் மேலே வரலாம் என்ற சிந்தனையே அவர்களுக்கு இருந்ததில்லை. எதிரியையும் அரவணைத்து விமர்சனங்களை எதிர்கொண்டு தங்களை மேம்படுத்தி முழுமையான ஒரே ஒரு ஒற்றை கொள்கை, கிடைத்த இந்த பதவியை கொண்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அந்த நன்மையின் மூலமாக நாம் புகழ் பெற வேண்டும் என்பதை மட்டுமே மையமாக வைத்து அவர்கள் இருந்ததன் விளைவுதான் இன்றைக்கு அவர்களை பற்றி அண்ணன் வைகை செல்வன் போன்ற எண்ணற்ற இன்றைக்கு எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த புத்தகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அதாவது இது மறைந்த தலைவர்களுடைய மறையாத நினைவுகள் என்று தலைப்புகள் இருந்தாலும் உள்ளே அந்த மறைந்த தலைவர்களுடைய மறக்கப்படக்கூடாத பண்புகள் நிறைய இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அந்த பண்புகளை பேணுவதற்காக உங்களுக்கு பிடித்த வகையிலே மிக சுருக்கமாக ஒவ்வொரு தலைவரனுடைய தலை சிறந்த பண்புகளை கோடிட்டு காட்டுகிற 6-6 பக்கங்கள் கொண்ட மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா உங்களுக்கு பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அண்ணன் அவர்களுடைய இந்த புத்தகங்களை இங்கு வந்திருக்கிற இளைய தலைவரும் சரி பெரியவர்களும் சரி படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நாடு இன்றைக்கு இந்த அளவிலே நாம் சுதந்திரமாக நம்முடைய உரிமைகள் பெறப்பெற்று இன்றைக்கு பெண்கள் இங்கே இருக்காங்கன்னா அப்படியே ஈக்குவலாக உட்காந்துருக்காங்க. ஒரு பெண் உரிமை பாதுகாக்கப்பட்டு இன்றைக்கு ஒரே அனைத்து சமூகத்தை சார்ந்தவர், அனைத்து ஜாதிகளை சார்ந்தவர் இன்றைக்கு ஒன்றாக இங்கே அமர்ந்து இந்த நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், கவனித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த புத்தகத்திற்குள் அடங்கி இருக்கின்ற பல்வேறு தலைவர்களுடைய தியாகம் காரணமாக இருக்கிறது. அவர்களை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால்தான் வருகின்ற தமிழகம், வருங்கால தமிழகம் ஒரு ஜனநாயகமான, மற்றவர்களுடைய உணர்வுகளை மதிக்கின்ற ஒரு ஜனநாயகமாக இருக்கும். அதற்காக அடுத்த ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு ஒரு அச்சாணியாக இந்த புத்தகம் நிச்சயமாக இருக்கும் என்பதை சொல்லி வழங்கிய இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.